ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1594, 9/2/2024 வெள்ளிக்கிழமை. பிரம்மத்தின் மகா சூட்சமமே, பிரணவத்தின் அதி மகா சக்தியே, சரவண சுடரேற்றி இந்த பேருலகில் சர்க்குருவாய் அற்புதம் நடத்துகின்ற மா தவசியே. தவசியே ஆறுமுக அரங்கனே, தருமனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அவனியில் ஞான அறிவுரை ஆசி அரங்கன் உமக்கு. சோபகிருது வருடம் தை மாதம் 26ஆம் நாள், 9/2/2024 வெள்ளிக்கிழமை. இன்னும் ஆற்றல் கூட எடுத்துரைப்பேன் உரைக்கவே மா தவசி, உன் தரும வழிகள்தான் உலகை காத்து வருகுதப்பா. குறைவின்றி நீ தருகின்ற மறை போன்ற உபதேசங்கள்தான் மக்களை எல்லாம் ஞானிகளாக்க போகுதப்பா. அப்பனே அன்னதனால் அரங்கன் உன் ஞானம் பயில அகிலத்தில் பிரணவ குடில் நோக்கி உலகோர் காப்பாய் என வேண்டி ஓங்கார குடிலுக்கு வர கருணை கொண்டு அவர்களெல்லாம் அரங்கன் உமக்காய் கந்த வேலன் இறங்கி ஆசியும் அனுகூலமும் ஆற்றல் மிக்க தீட்சை பலமாக அற்புதம் பல நடத்தி காக்கின்றேன். ஆகவே உலகோர் ஆறுமுகன் என் பேராற்றல் மகா சக்திதனை அடைய அறுபடை வீடு பிராணிப்பது போல பிசகின்றி பிரணவ குடிலான ஏழாம் படை வீடு ஓங்கார குடிலுக்கு வந்து சென்றால் வருவோருக்கு அரங்கன் வழி என் ஞானம் சித்திக்க நேரும். வல்லமை கொண்டு அரங்கன் செய்கின்ற தருமத்தை ஏற்றால் வழுத்திடுவேன். இந்த பேருலகில் வருவோரெல்லாம் ஞானிகளாகி ஆகிய ஞானலோகம் படைக்க உண்டான அற்புதம் கனியும் ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.